நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எந்த
நிகழ்ச்சி ஆ மீண்டும் நிகழ்ச்சி தொடரும். சற்று நேரத்தில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும். நம்மளா அவர்களின் பேத்தி நீ வாங்கிக்கங்க, வாங்கிக்கங்க. ஆ வாங்கிக்கமா பாப்பா, வாங்கிக்கங்க. ஆ வாங்கிக்கங்க. அங்கே பாருங்க, ரேவதி அவர்கள். ஆ ஆ அப்படியே அங்கே பாருங்க. மிக்க நன்றி. அடுத்தபடியாக ஜெயாவாமா உங்க பேர்? ஆ வாங்க, உங்களுக்கு தான்மா, வாங்கிக்கம்மா, வாங்கிக்க வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க. மிக்க நன்றி. சிறப்பாக நடனம் ஆடியது அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அம்மா கூப்பிடுங்க, அம்மா வாங்க வாங்க. அப்படியே எடுத்துங்க, அப்படியே எடுத்துங்க. ஃபோட்டோ ஃபோட்டோ கேமரா ஃபோட்டோகிராஃபர் சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. ஒன்றும் ஆ அங்கே பாருங்கம்மா, அங்கே பாருங்க. ஆ சார் வாங்க, அர்ஜி சார் மேலே வாங்க. ஆ அண்ணே. ஆ மிக்க நன்றி. அடுத்தபடியாக சிலம்பாட்டம். மிக்க மிக்க நன்றி. என் மகனை வாழ்த்திய நல்ல அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நிகழ்ச்சி தொடர்கிறது. வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கும் அவர்களை.
குழந்தை பிறப்பு, அவளோட ச- விசேஷம் எல்லாமே அவர் தான். எந்த திருமணம் என் வீட்டில் நடந்தாலும் அவர் தான் வந்து. இதுக்கு அடிப்படை என்ன தெரியுங்களா? ஒரு டென்த்து, அவன் டென்த்து படிக்கும் போதுன்னு நினைக்கிறேன், ஒரு அழுகிறார் அவர். ஏன்பா அழுகிற? ஆசிரியர், தலைமை ஆசிரியர் பேசுகிறவனே ஒரே அழுகையா ஒன்றும். அப்போ வந்து திடீர்னு வந்து ஒரு நாள் ஒரு இது எடுத்துட்டு ஃபோட்டோ கேமரா எடுத்துகிட்டு வந்துட்டு, மிஸ் நான் உங்களை ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் மிஸ் அப்படின்னாரு. என்னடா திடீர்னு கேமரா எடுத்து, சாதாரணமாக எடுப்பாங்க இல்லைங்களா, பசங்க ஃபோட்டோ எடுப்பாங்க, அது கேமரா பெரிய கேமரா எடுத்துகிட்டு வந்து எடு அப்படின்னும் போது, என்னடா எதுக்குடா எடுக்கிற அப்படின்னா, இல்லை மிஸ் நான் எடுத்துக்கிறேன் மிஸ் ஒரு. அப்போவே அவனுக்கு வந்து அந்த ஆர்வம் ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் நான் சொன்னேன், இல்லைப்பா எல்லா டீச்சர்ஸையும் வச்சு எடுத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோ இன்னுமே இருக்குது. நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், அந்த ஃபோட்டோ இன்னுமே இருக்குது. அவருடைய வாழ்த்துறை வந்து பெரிய விஷயம் கிடையாது. இங்கே உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, மிக மதிப்புக்குரியவங்க இவங்க. நிறைய உலகத்துல நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து கற்றுக் கொடுக்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்போ அவனுக்கு வாழ்த்து அவருக்கு வாழ்த்துறை வழங்க வரும்பொழுது எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. அவனுடைய ஆசிரியர் நான் பெருசாக ஒன்றும் அவங்களுக்குலாம் வந்து ஒன்றும் செஞ்சிடல, பட் ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்களோட நான் இருந்திருக்கேன். அதனால வந்து அவங்க இன்னும் என்னை மறக்காமல், நான் வேறு ஸ்கூல் போயிட்டாலுமே அவங்க வந்து வந்து எங்களை என்னை வந்து சந்திச்சு, நான் இருக்கேன் மிஸ், நான் வந்து என்ன கஷ்டம் இருந்தாலும், என்ன அவனோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலுமே வந்து மிஸ் நான் இந்த நிலையில இருக்கேன், நான் இந்த நிலையில இருக்கேன், நான் இந்த நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனோட எல்லா விஷயங்களையும் என்னையும் வந்து ஈடுபடுத்தி கொள்கிறாரு. அதனால வந்து அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வந்து வாழ்த்துக்கள். அவனுடைய அவனுடைய முயற்சியும் அவனுடைய குடும்ப வாழ்க்கையும் அவனுடைய எல்லா விஷயங்களும் மேலும் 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 வந்து வளர்ந்து உயர அவனுக்கு வந்து எல்லா கடவுளுடைய ஆசீர்வாதம், உங்க எல்லாருடைய ஆசீர்வாதமும் அவருக்கு வந்து இருக்கணும். இந்த நிலையில வந்து நான் நிறைய வந்து வாழ்த்துக்கள் சொல்லலாம், நிறைய விஷயங்கள் சொல்லலாம், பட் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு
நான் தான் டீச்சருக்கு வந்து மரியாதை செய்யணும்னு நினச்சேன், அவங்க முதல்ல எனக்கு பண்ணிட்டாங்க. மிக்க நன்றி. ஆசை ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி போய் முப்பது வருஷம் முன்னாடி சரி. யா யா ஆ தீனா சார் அவர்கள் கேடயம் வழங்குவார். சின்ன பரிசு தான் நினச்சேன், இது வாழ்க்கையில் வந்து முக்கியமான பரிசு. என்னோட சின்ன மிக்க நன்றி. இந்த வழங்கிய வசந்தகுமாரி அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. தற்போது மனுவில் தெரி தீனா மற்றும் ஜஸ்மின்.
ஹலோ. ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற பூரிப்பில் அவங்க இருக்காங்க. அதுக்காக கண்டிப்பாக அவர் மகன் எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோ, தாய் எப்படி சொல்லுவாங்களோ அதை விட மேன்மைப்படுத்தி சொல்லுவாங்க. அந்த தாய் உள்ளத்தில் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி. கோபி வாழ்த்து.
Thank you, thank you. சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் இந்த இடத்துல கூப்பிட்டீங்க, என்னுடைய மகன் அவர், அதனால அந்த வாழ்த்தை நான் தெரிவிச்சுட்டேன். உங்க எல்லாருக்குமே நன்றி. Thank you sir.
நன்றி நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய கடலூர் முத்தண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. நமது தாம்பரம் புகைப்பட கலைஞர்களின் பெட்ரேஷன் மேலும் மேலும் வளர அவர்கள் துணை இருப்பாக நான் பண்ணணும் தான் ஆசை. இன்றைக்கி ஒரு நூற்றி இருபது பேரை வச்சு பண்ணோம், நாளைக்கு நான் ஆயிரத்தி இரநூறு பேரை வச்சு பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். எல்லாருக்கும் நலத்திட்டங்கள் வழங்கணும். புகைப்பட கலைஞர்கள் வாழ்வில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கணும் தான் என்னோடய ஆசை. நன்றி, வணக்கம். கடலூர் முத்தண்ணன் மரியாதை செய்கிறார். அவர்களுக்கு ஆதிசண்ணன் அவர்கள். அண்ணா சொல்லுங்கண்ணா. ஆ உள்ளே உள்ளே வைக்க சொல்லுங்கண்ணா. கரெக்டாக ஆ கரெக்டாக முடிச்சுட்டு போகிறவங்க சாப்பிடு. ஆ ஆ ட்ரெஸ்ஸு தரணும். இதோ பொங்கல் பொங்கல் கிஃப்ட் கொடுத்துடலாம். அடுத்தது பொங்கல் ஃபஸ்ட்டு பொங்கல் வாழ்த்து மட்டும். அனைவருக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. அனைவரும் பெற்றுக்கொண்டு வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் இருக்கையில் அமர வேண்டும். அவர்கள் கலை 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 இன்னொரு மாலை பெருமாள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பெஸ்ட் போட்டோகிராஃபி அவார்டு சமீபத்தில் பெற்றார். உட்காந்துரு கலை இப்படி வா. அது இருங்க இருங்க. அஜிதானா? அடுத்தபடியாக இசையமைப்பாளர் தீனா அவர்கள் உரையாற்றிய பிறகு பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும். அனைவரும்
காரணம் என்ன காரணம் நான் வந்து பாண்டி சார் வீட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கியிருக்கேன். இப்போ நான் இப்போ நான் சாலிகிராமக்காரில், உங்கள் ஏரியாக்காரர் தான், நான் தாம்பரக்காரர் தான். இப்போ இங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கியிருக்கேன். அது ச- சாருடைய வீடு பக்கத்தில். ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா, எனக்கும் வந்து ரொம்ப நாளாக வேலை பண்ணேன். ஒரு ஒரு மைண்டுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு இடமா வரும்னு நினச்சேன். அதுக்கு இந்த இடத்துக்கு வாங்கி வாங்கியிருக்கேன். ஒரு எழுபத்தஞ்சு நாய்களை மட்டும் ரோட்டில் திடீர் நாய்களெல்லாம் சேர்த்து அதுங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் அந்த ஃபார்ம் ஹவுஸில் வச்சுருக்கோம். நாங்கள் அதுதான் எங்களுடைய வேலை. ஸோ அதுக்காக நானும் என் மனைவியும் சேர்ந்து இங்கே வந்திருக்கோம். ஸோ இனிமேல் நான் வந்து சாலிகிராமக்காரர் சொல்லாதீங்க, நான் தாம்பரத்துக்காரர் தான். ஏன்னா என்னுடைய நெருங்கிய நண்பர் இந்த ரோட்டில் தான் இருக்காரு. என்னோட மினிஸ்டர் சென்னையால இங்கே தான் இருக்காரு. சென்னையாவோட கல்யாணத்துக்கு நான் என்னோட லைட் மியூசிக் தான்.
ஆதிஷ் இருக்காரு, என்னோட நல்ல நண்பர். ஸோ என்னோட எல்லா நண்பர்களும் இவர் நாசருடைய அண்ணனா தம்பியா தம்பி, நாசருடைய தம்பி கொடுத்த தாம்பரம் மக்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நான் கிளம்புறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க உங்க கையால தொகுப்பு கொடுத்து ஸ்டார்ட் பொங்கல் தொகுப்பை கொடுத்து துவக்கி வைக்கிறார் நமது இசையமைப்பாளர் தீனா அவர்கள். அண்ணன் வருகை தந்தது மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவரின் சார்பில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக தொடரும். பாருங்க, எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஐடி கார்டு போட்டாச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் சேர்ந்தோன்னே நம்ம இங்கே அனைவரும் அனைவரும்
இது பெரிய அளவுக்கு வரணுன்றது என்னோட வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து சிறந்து சிறந்து சிறப்பித்து வாழ்கணும், அதுதான் என்னோட ஆசை. இப்போ என்ன நான் வந்து என்னை பற்றி சொல்லியிருக்கேன்னா, நான் வந்து ஒரு நடிகைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலி நான் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் தான் மீடியாக்குள்ளே என்ட்ரு ஆனேன். என்னோட பேர் வந்து நேத்ராஸ்ரீ. நான் பிகாம் படித்து கல்யாணம் பண்ணோம். அடுத்து கல்யாணம் மேரேஜ் பண்ணி தான் எம்பிஏ படித்தேன். எம்பிஏ படிச்சுட்டு இப்போ நான் வந்து ஒரு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியோட போர்ட் ஆஃப் டைரக்டராக இருக்கேன். அப்புறம் ஒரு சைபர் கிரைம் ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அரசியலில் வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கேன், மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கேன். அடுத்து பிஸ்னஸ் இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, பெண்கள் வந்து எல்லாத்துலேயுமே தலை சிறந்து இருக்கணும். அதுக்கு எல்லா ஆண்களும் வந்து ஒத்துழைக்கணும். அதுதான் இப்போ ஒரு பெண்கள் சக்தி இயக்கம்னு சொல்லிட்டு நான் பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கேமரா வந்து ஃபோட்டோ ஷாட் வந்து வெறும் ஆண்கள் மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. பெண்களுக்கு விருப்பம் இருந்தால் அவங்களும் பண்ணுங்க, அவங்களும் ட்ரைன் பண்ணி அப்படி அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பத்து பேர் இருக்காங்க.
அதுவும் பெண்கள் இந்த மாதிரி வளர்ந்து வராங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எல்லா துறையிலுமே பெண்கள் வரணும், அதுக்கு எல்லா ஆண்களும் வந்து துணை நிற்பாங்கன்ற எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரி, இந்த அழகான தமிழ் பொ- பொங்கலுக்கு வந்து எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த சங்கம் இன்னும் மேல்மேலும் உயர்ந்து வரணும், என் சகோதரி இன்னும் மேல்மேலும் வளர்ந்து வரணும், எல்லாரும் அவருக்கு ஒற்றுமையாக உறுதுணையாக இருக்கணுன்ற வாழ்த்துக்கள் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ வரேன். அடுத்தபடியாக ஜே ஜே இளங்கோ ஜே என் ஐடியில் போடுங்க.